எல்லாம் அல்ல எங்களூர் செவ்வாய்ப்பேட்டையில் எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பத்திரகாளியம்மனுடைய அருளாசியோடு இன்றைக்கி என்னதுன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், நடந்த சம்பவங்கள், நடக்கின்ற சம்பவங்கள், அடு அடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்கள், நடக்க இருக்கக்கூடிய சம்பவங்கள், அது முக்காலத்தையும் என்னன்னா தசாபுத்திகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். உங்களுடைய உங்களுக்கு என்ன தசை பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் என்னென்ன தசா புத்தி அப்படிங்கிற, என்னென்ன தசை நடக்குது அப்படிங்கிறத வந்து வச்சுக்கிட்டு நிச்சயமாக உங்களுடைய வாழ்வியல் சம்பவங்களை, உங்களுக்கு என்ன நடந்திருக்கும், எந்தெந்த வயதில் எப்படியெல்லாம் நடந்திருக்கும், என்னென்ன துயர சம்பவங்கள் நடந்ததா, இன்பமான சம்பவங்கள் நடந்ததா, திருமணம் எப்போ நடக்கும், குழந்தை பாக்கியத்தை எப்போ நீங்கள் அடைவீர்கள், எப்பொழுது பணம் சம்பாதிப்பீங்க, கல்வியில் படிப்பில் எந்தெந்த காலகட்டத்தில் சிறந்து விளங்கினீங்க, எந்தெந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய படிப்பு இது வந்து கம்மியாக இருந்தது, இது போன்ற எல்லா விஷயங்களையும் பிறப்பிலிருந்து இறப்பு, நீங்கள் எந்த குடியில் பிறந்திருக்கீங்க, பிறந்த குடி வந்து உயர்குடியா, வசதியான வீட்டிலையா, ஏழ்மையான வீட்டில் இருந்து பிறந்து பின்னால் நீங்கள் பணக்காரர் ஆகக்கூடிய அமைப்பா, அல்ல ஏழ்மையாகவே பிறந்து கடைசி வரைக்கும் ஏழ்மையாக இருக்கக்கூடிய அமைப்பா, அல்லது பணக்கார வீட்டில் பிறந்து பணக்காரராகவே வாழக்கூடிய அமைப்பா, இது போன்ற எல்லா விதமான அமைப்புகளையும் லக்கண லக்கணாதிபதி அது உங்கள் லக்கணத்தை பொறுத்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளை வச்சுக்கிட்டும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிச்சயமாக துல்லியமாக நிச்சயமாக சோதிடத்தின் மூலமாக அறிய முடியும். அப்போ உங்களுக்கு அதுக்கு வந்து தேர்ந்த அனுபவம் வேணும். உங்கள் ஜாதக கட்டத்தில் உங்களுடைய பிறந்த தேதி நேரத்தை எடுத்து கணக்கு போட்டு உங்களுடைய லக்கணம் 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 எப்படி இருக்காரு, லக்கணத்தில் எந்த கிரகம் பாவக்கிரகம் எல்லாமே லக்கணாதிபதி வலுப்பெற்று லக்கணத்தை சுபக்கிரகங்கள் பார்க்கப்பட்டிருந்த அமைப்பில் இருந்தால் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த எதிர்நீச்சல் போட்டு செய்யக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். அதே நேரத்தில் லக்கணத்தில் சனி, ராகு, செவ்வாய் போன்ற பாவக்கிரகங்கள் இருக்கிறது, அல்லது லக்கணத்தை சனி போன்ற பாவக்கிரகங்கள் பார்க்கறது, இது போன்ற அமைப்புகள்ல இருந்தால் கொஞ்சம் கஷ்டமான அடிப்படையே இல்லாத சில இடங்களில் பிறந்து நிறைய போராடி கஷ்டப்பட்டு வாழக்கூடிய அமைப்புகளில் இருக்கும். இது வந்து இது போன்ற அமைப்புகள் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை புத்தியை வச்சுக்கிட்டு நிச்சயமாக துல்லியமாக பலனை சொல்லிட முடியும். அப்போ அந்த தசாபுத்திகளை சொல்லும் பொழுது அதுக்கு வந்து என்னென்னா, சில நேரங்களில் வந்து இந்த இதுதான் நல்லது தரும், இதுதான் கெடுதல் தரும், சுபக்கிரகம் நல்லது தரும், பாவக்கிரகங்கள் நல்லதை கொடு கெட்டதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. சனி தசைன்னா எல்லாருக்கும் சனி தசை கெடுத்துறாது. இப்போ இதே ரிஷப துலா லக்கணங்களுக்கு சனி தசை வரும்போது யோகத்தை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதே ரிஷப துலா லக்கணங்களுக்கு சனி தசை யோகத்தை அள்ளி கொடுக்குங்கிறப்ப அதுலேயும் ஒரு விதிவிலக்கு இருக்குது. அதே சனி ராகுவோடு இணைஞ்சு செவ்வாயால் பார்க்கப்படுறப்ப என்னதான் ரிஷப லக்கணத்துக்கும் அந்த துலா லக்கணத்துக்கும் சனி யோகராக இருந்தாலும் அந்த பாவத்தன்மை அடிப்படையில் அந்த யோகத்தை தராமல் போயிடும். அதே ரிஷப துலா லக்கணங்களுக்கு சுபக்கிரகமான குரு தசை கடுமையான மோசமான விளைவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதே நேரத்தில் துலா லக்கணத்துக்கு ஆறுக்குடைய மூணு ஆறுக்குடைய லக்கணத்தில் உட்கார்றப்ப ஆறாம் இடத்துக்கு அவர் எட்டாம் இடத்துல மறைஞ்சு லக்கணத்தில் உட்கார்ந்து வளர்பிறை சந்திரனுடைய சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் அது இருந்தால் அது சந்திர அதியோகம் பெற்று அதே தசை யோகத்தை கொடுக்கறது உண்டு. அதனால இது கொடுக்கும், சுபக்கிரகம் கொடுக்கும், பாவக்கிரகம் கொடுக்காது அப்படிங்கிறதோ. அதே மாதிரி சில நேரங்களில் குரு அணியை சேர்ந்த லக்கணங்களுக்கு உதாரணமாக இப்போ என்ன சொல்றோம், தனுசு மீனம் மேச விருச்சகம் கடக சிம்மம் இந்த ஆறு லக்கணங்களை குரு அணி இவங்களுக்கு சூரிய தசை சந்திர தசை செவ்வாய் தசை குரு தசை யோகத்தை கொடுக்கும் அப்படின்னா நிச்சயம் சில நேரங்களில் இந்த சூரிய சந்திர செவ்வாய் இந்த திசைகள் வந்து என்ன செய்கிறது, சனி ராகு ராகுவோடு சேர்ந்து சனியால் பார்க்கப்பட்ட அமைப்புகளில் இருக்கிறப்போ அல்லது சனி பார்த்த அமைப்புகளில் இருந்தால் அந்த திசை என்னதான் யோக திசையாக இருந்தாலும் யோகத்தை தராமே கெடுபலனை கொடுத்துரும். அப்போ இது மாதிரி சொல்லிட முடியாது. அதே ரிஷபம் சொல்கிறேன்ல, தனுசு மீனம் மேச விருச்சகம் கடக சிம்மம் அந்த ஆறு லக்கணங்களுக்கு சூரிய சந்திர செவ்வாய் குரு தசைகள் யோகத்தை கொடுக்கும். ராகுக்கு எதுவுமே இந்த குரு அணியோட வீடுகளில் இருந்தால் யோகத்தை கொடுக்குங்கிற விதினாலும் அதே யோகர் வந்து பாவராக பாவத்தன்மை பட்டிருந்தா யோகத்தை கொடுக்காம போயிட உண்டு. அப்போ இதே எதிரணி சுக்கிர தசை சுக்கிரன் புதை சனி இந்த தசை வந்து இந்த லக்கணங்களுக்கு யோகத்தை தராது அப்படின்னு சொல்கிறோம். அதே சுக்கிரன் வளர்பிறை சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டுலேருந்து சந்திராதி யோகம் பெற்றாலோ அல்லது வளர்பிறை சந்திரனால சே சேர்ந்து குரு பார்த்த அமைப்புகள்ல இருந்து அல்லது குரு அதாவது இயற்கை சுபக்கிரகங்களுடைய தொடர்பை பெற்ற நிலைகளில் இந்த சுக்கிரனும் புதனும் சனியும் இருந்தால் இந்த தனுசு மீனம் மேச விருச்சகம் கடக சிம்மம் அந்த ஆறு லக்கணங்களுக்கு அவயோக தசைன்னு சொல்லக்கூடிய சுக்கிர தசையும் புதன் தசையும் சனி தசையுமே யோகத்தை தந்துடும். அப்போ இதை எதுவுமே பிக்சராக முடிவு பண்ண முடியாது. அவன் சொல்கிற அனுபவம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி எப்படி இப்போ குரு அணிக்கு சொல்கிற மாதிரி சுக்கிர அணின்னா என்ன, ரிஷபம் துலாம் மிதுனம் கன்னி மகரம் கும்பம் இந்த ஆறு லக்கணங்களுக்கு சுக்கிரன் புதன் சனி யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அதே சனி செவ்வாயால் பார்க்கப்படுற அமைப்பில் இருக்குங்க. உதாரணமாக இப்போ ரிஷப லக்கணமாகவே இருந்து அங்கே சனி வந்து எட்டாம் இடத்துல இருக்காரு, செவ்வாய் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்காரு. அப்போ அஞ்சு செவ்வாயை சனியை பார்த்து சனி செவ்வாயை பார்த்து இது போன்ற அமைப்புகளில் இருக்கிறப்ப அந்த ரிஷப லக்கணத்துக்கு சனி தசை யோகத்தை கொடுக்குமானா கொடுக்காது. அப்போ சனி புதன் சுக்கிரன் ரிஷபம் துலாம் மிதுனங்கன்னி மகர கும்ப லக்கணங்கள் யோகத்தை கொடுக்கும்னாலும் அது பாவத்தன்மை பெற்றிருந்தா அது அப்படியே கொடுக்காம போயிடும். சனியோ புதன் சனி சமசப்தமாக பார்த்துக்கிறப்ப என்னதான் நீ வந்து ரிஷப லக்கணத்துக்கு ரெண்டு அஞ்சு கூடையவராக புதன் இருந்தாலோ அல்லது மகர லக்கணத்துக்கு உங்களுக்கு வந்து ஆறு ஒன்பது கூடையவராகவோ கும்ப லக்கணத்துக்கு அஞ்சு எட்டு கூடையவராக யோகராக லக்கண யோகராக இருந்தாலும் அந்த புதனோட சனி நெருக்கமாக இணைஞ்சு அந்த புதன் பகவானை சனி பார்க்குறப்ப உங்களுக்கு அந்த திசை யோகத்தை கொடுக்காது. இப்போ ரிஷபம் துலாம் மிதுனம் கன்னி மகரம் கும்பம் இந்த ஆறு லக்கணங்களுக்கு சுக்கிரன் புதன் சனி யோகத்தை கொடுக்கும்னாலும் இது போன்ற அமைப்புகள்ல இருந்தால் யோகத்தை தராது. அதே வந்து ரிஷபம் துலாம் மிதுனம் கன்னி மகர கும்பம் இந்த ஆறு லக்கணங்களுக்கு சூரிய தசை சந்திர தசை செவ்வாய் தசை குரு தசை யோகத்தை தராத அவயோக தசை, புரியுதுங்களா? அதாவது அது முதல்ல சுக்கிரன் புதன் சனி யோகத்தை தரக்கூடிய திசையாக இருந்தாலும் பாவத்தன்மையாக இருந்தால் யோகத்தை தராமல் போயிடும். அவயோகத்தை தரக்கூடிய திசை சூரிய சந்திரன் ரிஷபம், அது முக்கியமாக ரிஷபம் துலா லக்கணங்களுக்கு சூரிய தசை சந்திர தசை கடுமையான அவயோகத்தை தரக்கூடிய திசையாக இருந்தாலும் அந்த சூரியனும் சந்திரனும் பௌர்ணமி அமைப்புகளில் இருந்து குரு பகவானால் பார்க்கப்படக்கூடிய அமைப்புகளில் இருந்தால் ரிஷப லக்கணமாக இருந்தாலும் சரி, துலா லக்கணமாக இருந்தாலும் சரி, மகர கும்ப லக்கணங்களாக இருந்தாலும் அது ஒரு விதமான யோகத்தை கொடுக்கும். அது ஒரு விதமாக அந்த ஆதிபத்தியத்துக்கு ஏற்றார் போல சில பேருக்கு அந்த யோகத்தை தரக்கூடிய ஆறுக்குடையவராக இருந்தாலும் அந்த கடன் எதிரி மூலம் சொத்து சேர்றது, அதாவது க கடன் மூலமாக சொத்து சேர்றது. ஒருத்தவன்ட்ட பணத்தை கொடுத்து வச்சிருக்குன்னு சொல்லிட்டு போகிறான், அவன் வந்து திடீர்னு இறந்துடுறான், அவன் உங்கள்கிட்ட கொடுத்ததை வந்து அவன் வந்து வீட்டிலேயே சொல்லாமல் விட்டுறான், அது மாதிரி கிடைக்கிறது. இது மாதிரி எதிர்பாராத விஷயங்களை ஒரு லாட்ரி வாங்குறோம் அதிர்ஷ்டத்தில் கிடைக்கிறது. இதுபோல் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் மூலமாக, கடன் மூலமாக, எதிரி மூலமாக, கடன் ஒருத்தர் வந்து திடீர்னு வந்து இந்த பத்து லட்ச ரூபா வச்சுக்கோங்கன்னா அந்த பத்து லட்ச ரூபா வச்சுக்க நான் திரும்பி வந்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறப்ப அந்த பத்து லட்சத்தை வச்சு நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறப்ப அது கோடிக்கணக்கில் லாபத்தை கொடுக்குது. இது போன்று கடனாலேயோ எதிரினாலேயோ அல்லது இது போன்ற அமைப்புகளில் யோகத்தினாலேயோ சில பேருக்கு அந்த சொத்து சேரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அந்த அவயோக திசை யோகராக மாறும் பொழுது இப்படி இருக்கும், புரியுதுங்களா? அதனால எதையுமே வரையறுத்து சோதிடத்தில் கூறி கூறிவிட முடியவே முடியாது. அதனால தான் வந்து இப்போ வந்து முக்கியமாக உங்களுக்கு மேரேஜ் திருமணம் அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டு பேருக்கும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் வச்சு பண்ணாதீங்க. முக்கியமாக குறிப்பாக தசை பொருத்தங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அப்படி சொல்லப்படும் பொழுது அந்த தசா வந்து நடக்கிற தசை, நடக்க இருக்கிற தசை, ஏன்னா முடிஞ்ச தசையை பற்றி பேச்சு இல்லை. திருமணத்துக்கு திருமணங்கிறப்ப நடக்கிற தசையும் நடக்க இருக்கிற தசையும் அவங்களுக்கு ஒரு சமயம் ஆறு எட்டு கூடிய திசையாகவோ, சனியோட ராகு சேர்ந்து செவ்வாய் பார்த்து ராகு திசையே நடக்குது பெண்ணுக்கு, அங்கிட்டு பார்த்தாக்க சனியோட ராகு சேர்ந்து சனி திசையே நடக்குது. ரெண்டுமே பாவத்தன்மையான திசையில் உள்ளவங்களை இணைச்சி விட்டா அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கைகளில் அந்த நேரத்தில் ஏழரை அஷ்டம சனி அவங்களுக்கு நடக்குது. அப்படிங்கிறப்ப என்னதான் நட்சத்திர பொருத்தம் இருந்தாலும் இவங்களை திருமண பந்தத்தில் இணைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு மனி மனுஷனுக்கு என்ன நடக்கும், நடக்கு நடக் நடந்தது, நடக்க இருக்கிறது, நடந்து கொண்டு இருக்கிறது எல்லாத்தையும் முக்காலமும் அறியக்கூடிய ஒரே அமைப்பு தசாபுத்திகளை வச்சு சொல்லணும். நிச்சயமாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த சாதகங்களில் நூறுக்கு நூறு சதவீதம் சாதகம் கரெக்டாக இருந்தால் தசாபுத்திகளை வச்சுக்கிட்டு நிச்சயமாக சொல்லக்கூடிய பலன் தவறாகவே போகாது. இந்தந்த காலத்தில் நீங்கள் எப்படி இருந்தீங்க அப்படிங்கிறது, இந்தந்த காலத்தில் உங்களுக்கு என்னென்ன நடந்தது, இப்போ என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறது நிச்சயமாக நூறு சதவீதம் துல்லியமாக கூறிவிட முடியும் சோதிடத்தால் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். அப்போ எதுவுமே அந்த சோதிடத்திலிருந்து வரையறுத்து கூற முடியாது. இதுதான் அதுதான் இப்படிதான் இப்படிதான் நம்ம என்ன செய்ய முடியாது, வரையறுத்து கூறிவிடவே முடியாது. சுபராக இருந்தாலும் கெடுதலை தரும், பாவராக இருந்தால் சுபருங்கிறப்ப குரு, வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், சுக்கிரன், இது நம்ம நல்லதை தரும் அப்படின்னா அது பாவத்துவமாக இருந்தால் நல்லது தராது. பாவராக இருந்தால் கெடுதலை கொடுக்கும்னா அது குருவோடவோ சுக்கிரன் புதன் போன்ற சுப கிரகங்களோடு சேரும் பொழுது அது பா சுபத்தன்மையை அடைந்து நல்லது தந்துடும். ஓகேங்களா? அதே மாதிரி அவயோக திசைகள், லக்கண அவயோக திசைகள், லக்கண யோகர் பாவத்தன்மை அடைஞ்சாலும் நல்ல நல்லதை தராது. லக்கண அவயோகர்கள் சுபத்தன்மை அடைஞ்சால் நல்லதை தரும். அதனுடைய அவயோகர்கள் நல்ல நல்ல தன்மை அடையும் போது அது ஒரு விதமான நெகட்டிவான விஷயங்கள் வழியாக உங்களுக்கு ஒரு பொருளையோ வசதி வாய்ப்புகளையோ அதை கொடுத்துரும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் திருமணத்துக்கு பிறகு குல குழந்தை பாக்கியத்தை பார்க்குறப்ப அஞ்சாம் இடம் அதிபதி, ராசி லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் அதிபதி, அதுக்கு அடுத்தபடியாக அதுக்கு காரக கிரகமான குருவை பார்க்குறோம். தாம்பத்திய சுகம் தரக்கூடிய சுக்கிரனை பார்க்குறோம். இரண்டையும் வச்சு தான் நம்ம வந்து தாம்பத்திய சுகம் ஒருத்தருக்கு எப்போ கிடைக்கும், அப்போ பெண் குழந்தை குழந்தை எப்போ பிறக்கும், குழந்தை உண்டா குழந்தையே இல்லையா, பெண் குழந்தை மட்டும் பிறக்கக்கூடிய இல்லையா, எல்லா விஷயங்களையும் அந்த கிரகங்கள் அந்த அஞ்சாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ராசி லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்களை வச்சு நடக்கக்கூடிய தசாபுத்தி எல்லா ஒன்றுக்கும் பலன் சொல்லும்போது அட்பிரசன்ட் நடக்கக்கூடிய தசாபுத்திகளை வச்சுக்கிட்டு தான் நம்ம பலன் சொல்லணும். சில பேருக்கு நல்லா படிக்கக்கூடிய யோகா அமைப்புகள்லாம் இருக்கும் ஜாதகத்தில். குரு நல்லா இருக்கணும், புதன் நல்லா இருக்கணும்னு நம்ம சொல்லுவோம்ல, எல்லாம் இருக்கும். ஆனால் நடக்கிற திசை ஒரு இருபது வயசு வரைக்கும் சில பேருக்கு ரொம்ப அவயோக திசையாக, இப்போ துலா லக்கணமாக இருந்து உங்களுக்கு அவயோக அமைப்புகளில் குரு திசை ராகுவோடு இணைஞ்சு இது மாதிரி அவயோக திசைகள் நடந்தாலும் ஒரு பதினெட்டு இருபது வருஷம் அந்த படிக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு ஆறு எட்டு கூடிய திசை அல்லது எந்த தசை நடக்குதோ அது வந்து ராகுவோடு இணைஞ்சு சனியால் பார்க்கப்பட்டு ரொம்ப ப படுமோசமாக பாதிக்கப்பட்ட நிலைகளில் இருக்கிறப்ப அப்போ அது படிக்க முடியாமல் போயிடும். அந்த காலகட்டங்களில் படிக்க முடியாது. அப்போ ஆனால் குறிப்பிட்ட காலகட்டங்கள் தாண்டினோடனே அவனுடைய ஏதோ ஒரு விதமான படித்த இதுலாட்டியும் பெற்ற வித்தை மூலம், அதாவது பட்டறிவு மூலமாக அவன் வந்து புகழுடைய புலவனாக மாறி விடுவதற்கு காரணமாகவும் அமைஞ்சிடும். அதனால் வந்து உங்களை யார், நீங்கள் யார் அப்படிங்கிறதையும், உங்களுக்கு வந்து என்ன நடந்தது, நடக்கிறது, நடக்க இருக்கிறது ஆகிய முக்காலத்தையும் நிச்சயமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை புத்திகளை வச்சு சொல்லலாம். அந்த தசை இந்த திசை தான் நல்லது கொடுக்கும், இந்த திசை நல்லது கொடுக்காதுன்னு பொது பலனாகவே நம்ம நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு லக்கணத்தையோ ராசியை பொறுத்து எப்படி நடக்குது, அந்த கிரக காம்பினேஷன், சேர்க்கை, பார்வை, அம்சத்தில் எப்படி இருக்குது, சுப வர்க்கம் ஏறி இருக்கா, பாவ வர்க்கம் ஏறி இருக்கா, இது போன்ற விஷயங்களை பெரும்பாலும் நட்சத்திர சாரத்தை கூட எடுத்துக்கக்கூடாது.
கிரகம் இருக்கிற இடம், அந்த வீட்டோட அதிபதி, இதை வலு, அந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகம், அந்த கிரகத்தை பார்க்கக்கூடிய கிரகம், அந்த கிரக அம்சத்தில் எப்படி சுப வர்க்கம் ஏறி இருக்காரா பாவ வர்க்கம் ஏறி இருக்காரா, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஆய்வு செய்து பார்த்து நிச்சயமாக துல்லியமாக உங்களுக்கு வந்து சோதிட பலனை கூறிவிட முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அப்போ இதுக்கு வந்து கணித முறை, சோதிட பிறந்த நேரம் துல்லியமாக இருக்கணும். சில நேரங்களில் ரவுண்டில் இப்போ ஏழு இருபத்தி ரெண்டுக்கு பிறந்து எட் ஏழரை அப்படின்னு சொல்லும்போது எட்டு நிமிஷத்துக்குள்ளே லக்கணம் மாறக்கூடிய வாய்ப்புண்டு. நட்சத்திர பாதம் மாறும்போது ராசி மாறக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால் வந்து அது முக்கியமாக துல்லியமாக லக்கண சந்தியில் பிறக்கிறவங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் வரும். அப்போ அவங்களுக்கு தான் பலன் மாறும். அப்போ என்ன லக்கணங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ லக்கண சந்திகளில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு லக்கணத்தையும் வைத்து லக்கணாதிபதியோட நிலைமை வச்சு நடக்கக்கூடிய தசாபுத்திகளை வச்சுக்கிட்டு இந்த வாழ்வியல் சம்பவங்களை சொல்லும் பொழுது எந்த லக்கணமாக இருந்தால் அவங்களுக்கு நடந்ததெல்லாம் ரைட்டு அப்படிங்கிறப்ப நடக்க இருக்கிறதோ அதுதான் ரைட்டாக இருக்குங்கிற மாதிரி நம்ம லக்கணத்தை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கொடுத்துடலாம். புரியுதுங்களா? அன்புக்குரிய சோதிட ஆர்வலர்களே, இது போன்ற வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்க என்னுடைய Astro Ravichandran செல்விங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. மேலும் நான் வந்து ஃபோன் வழியாகவே நீங்கள் வீட்டில் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வெளி மாநிலத்தில் இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும் இருந்த இடத்துலேருந்து சாதக பலன், திருமண பொருத்தம், உங்களுக்கு சாதகம் எழுதி கொரியர் அனுப்பி வைக்கிறது, இது போன்ற சேவைகளை நான் ஃபோன் வழியாகவே செய்து வருகிறேன். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடத்தை மட்டும் என்னுடைய WhatsApp number, Google Pay number, cell number எல்லாமே ஒன்று தான். அதாவது nine seven one five one eight nine six four seven எண்ணிற்கு நீங்கள் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணால் அதை வந்து நான் சோதிடத்தை க அந்த அந்த பிறந்த தேதி நேரம் ஏன் கேட்குறேன்னா, சாதகம் உங்கள் பலன் துல்லியமாக இருக்கணும்னா உங்களுக்கு சாதக கட்டம் கரெக்டாக இருக்கணும். அதை நான் எடுத்து பலனை ஃபோன் வழியாகவே உங்களுக்கு சொல்லிடுவேன். இல்லை ஃபோன் வழியாக கேட்க முடியாது சார், வாய்ஸ் மெசேஜாக போனாலும் வாய்ஸ் மெசேஜ் வழியாகவும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இதற்கு கட்டணத்தை நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேலும் இறையருளால் என்னால் எழுதப்பட்ட சோதிட புதையல் அப்படிங்கிற புத்தகம் இருக்குது. புத்தகத்தோட விலை தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் கொரியர் சார்ஜ் எழுபது ரூபா. மொத்தம் ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா. நீங்கள் கூகுள் பே பண்ணால் அட்ரஸ் தந்தால் உங்கள் வீட்டுக்கே புத்தகம் அனுப்பி வைக்கப்படும். நிச்சயம் சோதிடம் கற்றுக்கொள்பவர்களுக்கு ஒரு பயனுள்ள நூலாக அமையும். எல்லோரும் இன்புற்று இருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம்.